அன்பிற்குரிய இனி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் திருப்பாடலை படித்துக் கொண்டிருக்கின்றோம். இதுவரையில் நாம் முப்பத்தி ஏழு திருப்பாடல்களை முடித்திருக்கிறோம். இந்த திருப்பாடல்கள் வழியாக நாம் பல கருத்துக்களை அறிந்து வருகின்றோம். இந்த காணொளியில் நான் திருப்பாடல் முப்பத்தி எட்டு எடுத்து பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த திருப்பாடல் முப்பத்தி எட்டு ஒரு நல்ல திருப்பாடல். இன்றைய உலகில பல மக்களுக்கு ஒரு கேள்வி இருக்கிறது. அது என்னவென்றால், பொல்லார்கள் பொல்லாதவர்கள் நலமோடு வளமையோடு வாழ்கிறார்கள். அவர்கள் வளமையோடு வாழ்கிறார்களே ஒழிய அவர்கள் இந்த நல்லவர்களை வாழவிடுவதில்லை. நல்லவர்களுக்குத்தான் அதிகமாக துன்பம் வருகிறது. கடவுள் ஏன் பொறுமையாக இருக்கிறார்? இப்படிப்பட்ட ஒரு வினா எழுகின்ற பொழுது இந்த திருப்பாடல் நமக்கு ஒரு அருமையான கருத்தை எடுத்துரைக்கிறது. அது என்னவென்றால், பொல்லாருக்கு கடவுள் நிச்சயமாக தீர்ப்பு கொடுப்பார். ஆனால் நல்லவர்கள் பொறுமையோடு இந்த உலகில ஆண்டவருக்காக வாழ வேண்டும். துன்பத்திலே துவண்டு விடாமல், சோர்ந்து போகாமல், தொடர்ந்து மன உறுதியோடு வாழ வேண்டும் என்று இந்த திருப்பாடல் நம்மை அழைக்கிறது. திருப்பாடல் முப்பத்தி எட்டு முதல் வசனம். ஆண்டவரே, என் மீது சினம் கொண்டு என்னை தண்டியாதேயும் கண்டியாதேயும், என் மீது சீற்றம் கொண்டு என்னை தண்டியாதேயும். இந்த திருப்பாடல் ஒரு தவநிலை திருப்பாடலாக சொல்லப்படுகிறது. தவநிலை திருப்பாடல்கள் நிறைய உள்ளன. அதிலே இந்த பாடல் மூன்றாவது பாடல். தவநிலை திருப்பாடல்கள் ஆறு, முப்பத்தி இரண்டு, முப்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்று. இந்த தவ பாடல்களிலே சிறந்த ஒரு தவநிலை பாடல் அந்த ஐம்பத்தி ஒன்றாவது திருப்பாடல். முப்பத்தி எட்டாவது திருப்பாடல், நான் படிக்கிற இந்த திருப்பாடல் ஒரு நல்ல திருப்பாடல். இந்த திருப்பாடலிலே கடவுள் நம்மோடு என்றும் இருக்கிறார். அவர் நம்மை கைவிட மாட்டார். ஆகவே தீமையை கண்டு நாம் அஞ்சக்கூடாது. பொல்லாதவர்கள் நலமோடு வாழ்வதைக் கண்டு நாம் வேதனைப்படக்கூடாது. நல்லவர்கள் எப்பொழுதும் நன்மை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த உலகிலே நடக்கிற தீமைகளை பார்த்து அவர்கள் சோர்ந்து போகக்கூடாது, தளர்ச்சி அடையக்கூடாது. கடவுள் கொடுக்கிற அந்த வாழ்வை நாம் ஏற்று அவருக்குரிய மக்களாக நாம் வாழ வேண்டும். ஆண்டவரே, என் மீது சினம் கொண்டு என்னை கண்டியாதேயும், என் மீது சீற்றம் கொண்டு என்னை தண்டியாதேயும்.
ஆண்டவருடைய சீற்றம் நம்மை தண்டிக்க கூடாது, நம்மை கண்டிக்க கூடாது என்று இந்த திருப்பாடலிலே முதலாவதாக நமக்கு வருகிறது. ஏனெனில் உம் அன்புகள் உம் அம்புகள் என்னுள் பாய்ந்திருக்கின்றன. அம்புகள் என்றால் தண்டனைகள், பாவத்தை நிமித்தமாக பெறுகிற தண்டனைகள். உம் அம்புகள் என்னுள் பாய்ந்திருக்கின்றன, உமது கை என்னை அழுத்தி கொண்டிருக்கிறது. அதாவது ஆண்டவருடைய அந்த கை, அவருடைய அந்த சக்தி அழுத்துகிறதாக உணர்ந்து பாடுகிறார். ஆண்டவருடைய சீற்றம் அவர் மேல் இருப்பதாக ஆசிரியர் உணர்ந்து பாடுகிறார். நீர் கடுஞ்சினம் கொண்டதால் என் உடலில் நலமே இல்லை, என் பாவத்தால் என் எலும்புகளில் வலுவே இல்லை. பாவமே நோய்க்கு காரணம் என்ற ஒரு கருத்து பழைய ஏற்பாட்டிலே இருந்திருக்கிறது. அதாவது ஒருவர் நோயாக இருக்கிறார், படுத்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் பாவம். பாவம் நோய் இரண்டுக்கும் இடையே ஒரு தொடர்பு இருப்பதாக அவர்களுடைய எண்ணம் இருந்திருக்கிறது. ஆகவே தான் இப்படி எழுதியிருக்கிறார், என் பாவத்தால் என் எலும்புகளில் வலுவே இல்லை. நான்காவது வசனம், என் குற்றங்கள் தலைக்கு மேல் போய்விட்டன, தாங்க ஒண்ணா சுமை போல் அவை என்னை வெகுவாய் அழுத்துகின்றன. என் புண்கள் அழுகி நாற்றம் எடுக்கின்றன. அந்த நோயினால் ஏற்படுகிற புண்கள், அந்த நோயினால் ஏற்படுகின்ற உடல் பாதிப்புகள், உடல் அழிவு. ஏறக்குறைய அந்த யோபனுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்க்கலாம். யோபு நோய்வாய்ப்பட்ட பொழுது அவருடைய உடலிலே புண்கள் இருந்ததாக, அதன் காரணமாக அவரை ஏற்றுக்கொள்ள மக்கள் மறுத்ததாகெல்லாம் நாம் படிக்கின்றோம் அல்லவா? அது போலவே இந்த திருப்பாடல் ஆசிரியர் பாடுகிறார், என் புண்கள் அழுகி நாற்றம் எடுக்கின்றன, என் மதிகேடுதான் இதற்கெல்லாம் காரணம். நான் மிகவும் ஒடுங்கி போனேன், நாளெல்லாம் துயருற்று திரிகின்றேன். என் குடல் முற்றிலும் வெந்து போயிற்று, என் உடலில் சற்றேனும் நலம் இல்லை. அந்த ஆசிரியருடைய ஒரு அனுபவத்தை சொல்கிறார். என்னுடைய உடலில் கொஞ்சம் கூட பலம் இல்லை, சக்தி இல்லை, நான் அப்படியே ஒடுங்கி போயிருக்கிறேன். என்னுடைய உடலில் உள்ள உறுப்புகள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஆண்டவரே, உமது சினத்தை எடுத்துவிடும் என்று இவர் வேண்டுகிறார். நான் வலுவற்று போனேன், முற்றிலும் நொறுங்கி போனேன், என் உள்ள கொதிப்பினால் கதறுகிறேன். என் தலைவரே, என் பெருமூச்செல்லாம் உமக்கு தெரியும், என் வேதனை குரல் உமக்கு மறைவாயில்லை. என் உள்ளம் வேதனையால் துடிக்கின்றது, என் வலிமை என்னை விட்டு அகன்றது, என் கண்களும் கூட ஒளி இழந்தன. பாவமே நோய்க்கு காரணம் என்பதை இங்கே விரிவாக எடுத்து சொல்லப்படுகிறது.
என் நண்பர்களும் தோழர்களும் நான் படும் வாதை கண்டு விலகி நிற்கின்றனர். இதுதான் உலகம். நல்லா இருக்கும்போது நிறைய பேர் வருவாங்க. ஆனா உடல் நோயினால் நாம் படுத்து கிடக்கிற பொழுது நம்மை பார்க்க மக்கள் அதிகமாக வரமாட்டார்கள். அதுவும் மிகவும் மோசமான நோயாக இருந்தால் உடல் நாற்றம் அடிக்கின்ற அளவுக்கு புண்களும் மற்றும் வியாதிகளும் இருந்தால் மக்கள் நம்மை விட்டு விலகிதான் இருப்பார்கள். அந்த அனுபவத்தை இந்த ஆசிரியர் சொல்லுகிறார். என் நோயின் காரணமாக மக்கள் என்னை விட்டு விலகி ஓடுகிறார்கள். யோபுவினுடைய வாழ்க்கையிலே பார்த்தோம் அல்லவா, அவருடைய மனைவி அவரை விட்டு விலகுகிறார். இன்னும் ஏன் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், ஆண்டவரை சபித்து விட்டு செத்து போவது தானே என்று சொன்னார். அவருடைய நண்பர்கள் விலகி இருந்தார்கள். அவரை பார்க்க வந்த நண்பர்கள் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லவில்லை. மாறாக, உன் பாவத்தின் நிமித்தமாக நீ இப்படி கஷ்டப்படுகிறாய் என்று சொல்லி இன்னும் அவருக்கு அதிக வேதனையை கொடுத்தார்கள். ஆகவே என் நண்பர்களும் தோழர்களும் நான் படும் வாதனை வாதை கண்டு விலகி நிற்கின்றனர். என் உறவினரும் என்னை விட்டு ஒதுங்கி நிற்கின்றனர். என் உயிரை பறிக்க தேடுவோர் எனக்கு கண்ணி வைக்கின்றனர். எனக்கு தீங்கிழைக்க துணிந்தோர் என் அழிவை பற்றி பேசுகின்றனர். எப்போதும் எனக்கு எதிராய் சூழ்ச்சி செய்கின்றனர். இந்த உடல் வியாதியின் போது எதிரிகள் என்ன சொல்வார்கள்? நம் நாம் நம்முடைய வாழ்க்கை அழிந்து போகட்டும். இன்னும் அதிகமாக அவர்கள் சூழ்ச்சி செய்வார்கள். விரைவாக நம்முடைய வாழ்க்கை முடிப்பதற்காக அவர்கள் திட்டமிடுவார்கள். ஆகவே நோயிலே படுத்து இருக்கும் பொழுது எதிரிகளுடைய சூழ்ச்சிகளும் அதிகமாகவே இருக்கும் என்பதையும் இந்த பாடல் நமக்கு சொல்லுகிறது. நானோ செவிடர் போல காது கேளாமலும் ஓமை போல் வாய் திறவா திறவாமலும் இருக்கிறேன். உண்மையாகவே நான் செவி புலனற்ற மனிதர் போலும் மறுப்புரை கூறாத நாவினர் போலும் ஆனேன். ஏனெனில் ஆண்டவரே, நான் உம்மையே நம்பியிருக்கிறேன். இந்த பாடலாசிரியருடைய நம்பிக்கையை பார்க்கிறோம். வேதனையிலும் நோயிலும் கொடூரமான துன்பத்திலும் அவர் நம்பிக்கை இழக்கவில்லை. இதுதான் முக்கியம். இந்த தவநிலை பாடலிலே நாம் நம்முடைய பாவத்தை உணர்ந்து அதே வேளையிலே ஆண்டவருடைய இரக்கத்தை பெற நாம் தொடர்ந்து நம்பிக்கையோடு ஜெபிக்க வேண்டும். இந்த ஆசிரியர் தவநிலை பாடலிலே தன்னுடைய பாவத்தை உணர்கிறார். அதோடு கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு இருக்கிறார். சமூகம் அவரை விலக்கினாலும் ஏற்றுக்கொள்ள மறுத்தாலும் இவர் கடவுள் நம்பிக்கையோடு இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே, நான் உம்மையே நம்பி இருக்கிறேன். என் தலைவராகிய கடவுளே, எனக்கு செவிசாய்த்திரளும். ஆண்டவரிடம் அவர் மன்றாடுகிறார். அழுகுரலோடு மன்றாடுகிறார். ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்திரளும். அவர்கள் என்னை பார்த்து களிக்க விடாதே. அவர்கள்னா யாரு? எதிரிகள்.
இந்த ஆசிரியரை ஏற்றுக்கொள்ளாத மனிதர்கள் அவர்கள் என்னை பார்த்து களிக்க விடாதேயும், என் கால் தடுமாறினால் அவர்கள் பெருமை கொள்வர் என்று சொன்னார் சொன்னேன். நான் தடுமாறி விழும் நிலையில் இருக்கிறேன். நான் எப்போதும் வேதனையில் உள்ளேன். என் குற்றத்தை நான் அறிக்கையிடுகிறேன். இப்பொழுது இந்த தவநிலை பாடலிலே வருகிற ஒரு சிறப்பு செய்தி என்னவென்றால், குற்றத்தை அறிக்கையிடுவது, குற்றத்தை நியாயப்படுத்துவதல்ல. பாவம் செய்வது இயல்பு. ஆனால் அந்த பாவத்தை உணர்ந்து அதற்காக மனவருந்தி அந்த பாவத்தை அறிக்கையிட்டு நம் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த ஆசிரியர் தன்னுடைய பாவத்தை அறிக்கையிடுகிறார். அதாவது இந்த பாவத்தை ஏற்றுக்கொள்கிறார். I confess my sins before you, O Lord, have mercy on me. அந்த வகையிலே இந்த தவநிலை திருப்பாடல் மிக அருமையான ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. என் குற்றத்தை நான் அறிக்கையிடுகிறேன். I confess my sins. என் பாவத்தின் பொருட்டு நான் அஞ்சுகிறேன். I feel sorry for the sins. எத்தனை பேர் அப்படி இன்றைக்கு சொல்றாங்க? பாவத்தை செய்த பிறகு அதை நியாயப்படுத்துகிறார்கள். அதுதான் தவறு. அப்படி நியாயப்படுத்தினால் கடவுளுடைய அருள் நமக்கு கிடைக்காது. அந்த அருள் நமக்கு வேலை செய்யாது. கடவுள் இரக்கம் உள்ளவர், நம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். அவரிடம் நம்முடைய குற்றங்களை அறிக்கையிட வேண்டும். காரணமின்றி என்னை பகைப்போர் வலுவாய் உள்ளனர், வீணாக என்னை வெறுப்போர் பலராய் உள்ளனர். இந்த நோய்வாய்ப்பட்டு இருக்கின்ற பொழுது சில மக்கள் எந்த ஒரு காரணமும் இல்லாமலே இந்த ஆசிரியரை வெறுப்பதாக நாம் பார்க்கிறோம். காரணமில்லாமல் வெறுத்தல், காரணமில்லாமல் விலகி போதல் போன்ற அனுபவங்களை எல்லாம் எடுத்து சொல்கிறார். நன்மைக்கு பதிலாக அவர்கள் எனக்கு தீமை செய்கின்றனர், நன்மையை நாடும் என்னை பகைக்கின்றனர். ஆண்டவரே என்னை கைவிடாதேயும். இந்த இறுதி வசனங்களில் நாம் பார்க்கின்ற அந்த நம்பிக்கை செய்தியை பாருங்கள். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்கிறார். ஆண்டவரே என்னை கைவிடாதேயும், என் கடவுளை என்னை விட்டு அகன்று விடாதேயும். எல்லா மக்களும் அகன்று போனாலும் விலகி போனாலும் ஆண்டவரே நீர் என்னை விட்டு அகன்று விடாதேயும், நீர் என்னோடு இருந்தருளும், என்னை காப்பாற்றும், என் தலைவரே மீட்பரே எனக்கு துணை செய்ய விரைந்து வாரும். இந்த பாடல் ஆசிரியர் ஆண்டவருடைய செயல்பாட்டுக்காக ஏங்குகிறார். ஆண்டவரே விரைவில் வாரும், என்னை மீட்க வாரும், நான் குற்றத்தை ஏற்றுக்கொள்கிறேன், அறிக்கையிடுகிறேன், என்னை மன்னித்து எனக்கு விடுதலை தாரும், எனக்கு நற்சுகத்தை தாரும் என்று ஜெபிக்கிறார். இப்பொழுது நாம் ஜெபிப்போமா? அன்பு தந்தையே உம்மை போற்றுகிறோம், இயேசுவை போற்றுகிறோம், தூயாவை போற்றுகிறோம். அன்பு தந்தையே, உமது இரக்கத்திற்கு நன்றி கூறுகிறோம். நாங்கள் பாவிகளாக இருந்தாலும் எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிக்கின்றவராக இருக்கிறீர். ஆண்டவரே, நீர் விரைவாக வந்து எங்களை மீட்டருளும், எங்களை கைவிடாதேயும். சமூகம் எங்களை விலக்கினாலும் எங்களை விட்டு தூரச் சென்றாலும் நீர் எங்களை விட்டு விலகுவதில்லை, எங்களை கைவிடுவதும் இல்லை. இந்த நம்பிக்கையில் நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பு தந்தையே, எங்கள் மீது இறங்கி குற்றங்களை எல்லாம் மன்னித்து மீண்டும் எங்களுக்கு மகிழ்ச்சியும் அமைதியும் தந்து ஆசீர்வதிக்க வேண்டுமென எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.